அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எழுபது. செல்வம் உடையவர் யார் என்று சொல்லுகிறார். செல்வம் என்பது பொருள் செல்வத்தை மட்டும் வைத்துக் கொண்டிருப்பவன் பணக்காரன் என்று கணக்கில்லை. உண்மையாகவே செல்வம் உள்ளவன் யார் என்று மூவரை குறிப்பிடுகிறார் இந்த செய்யுளில். செய்யுளை பார்ப்போம். காவோடு அறக்குளம் தொட்டானும், நாவினால் வேதம் கரை கண்ட பார்ப்பானும், தீது இகந்து ஒல்வது பார்த்து உண்ணும் ஒருவனும், இம்மூவர் செல்வர் எனப்படுபவர் எனப்படுவார் என்று சொல்கிறார். ஊருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக சோலைகள், குளைகள், குளங்கள் போன்றவற்றை அமைப்பவன் செல்வந்தன். வேதம் படித்த பார்ப்பான் அவனும் செல்வந்தன் என்று அழைக்கப்படுவான். பிறருக்கு கொடுக்கிற உணவு நல்ல உணவாக கொடுத்து அவர்கள் விருந்துண்டு திருப்தியான பின் எவன் உண்ணுகிறானோ அந்த நல்ல இல்லறம் நடத்துகிறவன் செல்வந்தன். பணத்தினால் அவர்கள் வறியவர்களாக இருந்தாலும் இந்த மூன்று செயல்களிலே ஒருவர் சிறந்து விளங்கினால் அவர்கள் செல்வந்தர்கள் என அழைக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். பிறருக்காக குளம், நீர்நிலைகள், சோலைகள் அமைக்கிறவன், உண்மையாகவே வேதத்தை உணர்ந்து பேசுகிற பார்ப்பான், மற்ற வருகிற விருந்தினர்கள் மனம் விரும்புமாறு நல்ல உணவை அளித்து அவர்கள் அளி அவர்கள் அவர்களுக்கு ஏடுகிற ஏற்படுகிற திருப்தியை பார்த்து சந்தோஷப்படுகிறவன் ஆகியவரே செல்வந்தர்கள் என்று சொன்ன இந்த செய்யுளை மீண்டும் பார்க்கலாம். காவோடு அறக்குளம் தொட்டானும், நாவினால் வேதம் கரைகண்ட பார்ப்பானும், தீது இகந்து ஒல்வது பார் பார்த்து உண்ணும் ஒருவனும், இம்மூவர் செல்வர் எனப்படுவார். நன்றி, வணக்கம்.